Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம இந்த ரவா வச்சு ஒரு கிறிஸ்பியான பிஸ்கெட்டு சிம்பிளான முறையில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு கப்பில் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப்பு ரவை, ஆஃப் கப்பு சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கால் கப்பு மைதா கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறேன். இதோட ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, கொஞ்சமாக பேக்கிங் சோடா அதையும் சேர்த்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்துருக்கேன். நெய்யை சேர்த்துட்டு நல்லா கையில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பிடிக்கிற மாதிரி வரணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரவா ஒரு கப்பு, சர்க்கரை அரை கப்பு, இதோட நம்ம ஏலக்காய் ரெண்டு சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக நெய் மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். Pinch of salt, baking soda, அவ்வளவுதான். இதோட சேர்த்து நான் கொஞ்சம் நெய் உருக்கியும் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லா கலந்துக்க முடியும். நல்லா கலந்துட்டு இதோட கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தான் அதுக்கு தேவைப்பட்டுச்சு. அதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம பீசஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த ரவை வந்து அந்த பாலோடு கலந்து ஊறி வந்திருக்கும். இந்த சமயத்தில் இதை எடுத்து ஒரு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டு சின்னதாக இதை சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம். அதை வந்து நான் நட்ஸு க கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட அதில் வந்து நல்லா ஸ்டிக் ஆன் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு பீஸாக எடுத்து ஒட்டி எடுத்து வச்சுட்டு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த வெறும் கடாயில் மணல் வச்சு பண்ணுற மாதிரியும் பண்ணலாம். இல்லை இட்லி குக்கரில் அடியில் வந்து ஒரு சின்ன ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுலேயும் தட்டில் வச்சு வைக்கலாம். இல்லை அவன் இருக்கவங்க அந்த அவன்லேயும் வச்சு எடுக்கலாம். இதில் நம்மக்கிட்ட வீட்டில் இருக்கிற நட்ஸை வச்சு ஸ்டிக் பண்ணி வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம செஞ்சிடலாம். நமக்கு தேவையான அளவு செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன உருண்டைகளாக்கி அதில் வந்து இந்த நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குறைஞ்ச நேரத்துலேயே இதை பண்ணிடலாம். நம்ம அவங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளாரையே நம்ம வீட்டில் பண்ணிடலாம். எதுவும் வீட்டில் பிஸ்கட்ஸ் இல்லாதப்போ இதை நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்து அதில் வந்து நட்ஸை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்க நட்ஸை வந்து அதில் ஒட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன்.
இது பேக் பண்ணி வந்தோடனே பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த நட்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும் இந்த பிஸ்கெட். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன் எயிட்டி டிகிரியில் தேர்ட்டி மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக கிறிஸ்பியான ரவா நட்ஸ் பிஸ்கட்டு ரெடி ஆகிடும். உங்களுக்கே பார்த்தா தெரியும் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. நம்ம கடையில் வாங்குறதுக்குன்னா வீட்டிலையே இந்த மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நான் உங்களுக்கு ஒரு பிஸ்கட்டை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே வந்தது இது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா பேக் ஆகி வந்துச்சு. நல்லாயிருக்கு பிஸ்கெட்டு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லாவே இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.